கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதினம் மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஒன்று பேதுருவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை தியானம் பண்ணுவோமாக. ஏனெனில் கிறிஸ்துவும் தம்மை தேவனிடத்திலே சேர்க்கும்படி நம்மை தேவனிடத்திலே சேர்க்கும்படி அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக நீதி உள்ளவராக பாவங்களின் நிமித்தம் ஒரு தரம் பாடுபட்டார். அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவியான சரீரத்திலே உயிர்ப்பிக்கப்பட்டார். நேற்றைய தினத்திலே குட் ஃப்ரைடே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக அவர் மரித்தார். அந்த ஆவியிலே இன்றைக்கு இரண்டாவது நாள் அவர் உயிர்ப்பிக்கப்பட்டு எங்கே போனார் என்று பார்ப்போமா? ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்திலே நாற்பத்தி நான்காவது வசனம், ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். அவர் ஜென்ம சரீரமாக விதைக்கப்பட்டார், ஆவிக்குரிய சரீரமாக எழுந்திருந்தார். அந்த ஆவியிலே எங்கே போனார் பார்ப்போம். அங்கே ஒன்று பேதுரு மூணு பத்தொன்பதுல அந்த ஆவியிலே அவர் போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். அந்த காவலில் உள்ள ஆவி இது பாதாளத்தில் இரண்டு பிரிவுகள், ஒன்று பாதாளம், இன்னொன்று ஆதீஸ். இந்த ஆதீஸ் பழைய ஏற்பாட்டு காலத்தில் பரிசுத்தவான்கள் மரித்தவர்கள் எல்லாம் அந்த ஆதீஸுக்கு போனார்கள். அங்குதான் பரதீஸ் இருக்கிறது. பாவிகள் எல்லாரும் அங்கே பாதாளத்துக்கு போனார்கள். நோவா பேழை ஆயத்தம் பண்ண நாட்களிலே பார்த்தீங்கன்னா அந்த ஆவிகள் யாருன்னு பாருங்க. இருபதாவது வசனம், அந்த ஆவிகள் பூர்வ காலத்திலே நோவா பேழையில் ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோடு காத்திருந்த போது கீழ்ப்படியாமல் போன ஆவிகள். ஆனால் கீழ்ப்படியாமல் போனாலும் அந்த வெள்ளம் வாரிக்கொண்டு போகும்போது அந்த ஆவிகளுக்கெல்லாம் என்னச்சுங்க, அந்த மனிதர்களுக்கு அவர்களுக்கு உணர்வுள்ள இருதயம் இருந்தது. அந்த உணர்வுள்ள இருதயம் இருந்ததுனால தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டு நேராக அந்த இடத்துக்கு போனார். போய் அந்த காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்து அவர்களையும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை தம்மை போலவே மாற்றுவதற்காக தான் அங்கே போனார். பிலிப்பியர் மூணு இருபத்தி ஒன்றில் இந்த சரீரத்தை அந்த அருமையான தேவனுடைய பிள்ளைகளை நம்மை அந்த மறுரூபமாக்குவதற்காகவே அந்த சரீரத்தை தம்மை போலவே மாற்றுவதற்காக அங்கே போனார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உணர்வுள்ள இருதயம் எங்கே இருக்கோ அங்கே தேவன் குடியிருப்பார். இந்த காலை வேளையிலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒரு சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஸ்மித் விக்கில்ஸ்வர்த் ஆஸ்திரேலியாவுக்கு போயிருந்தார். அவர் சுகமளிக்கும் கூட்டம் அங்கே நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது ஆஸ்திரேலியாவில் முன்னொரு காலத்தில் மெத்தடிஸ்ட் சர்ச்சில் மூப்பராக இருந்த ஒரு ஒரு சகோதரி அவர்கள் என்ன செஞ்சாங்க, நோய்வாய்ப்பட்டு இடுப்புக்கு கீழே பெராலிஸ் அட்டாக் ஆகி அப்படியே இரண்டு காலும் விளங்காத அளவுக்கு செயலிழந்து காணப்பட்டு கிடந்தார்கள். ஒரு நாளில் நல்ல ஊழியம் செய்தவர்கள் அந்த இடத்துக்கு ஸ்மித் வில்கிள்ஸ் அங்கே வந்திருந்தார் என்று கேள்விப்பட்டார். அப்பொழுது நாம் அந்த சுமி ஸ்மித் விக்கில்ஸ்வர்த்திட்ட போகலாமா அப்படின்னு கூப்பிட்டாங்க. இந்த அம்மா வேணான்ட்டாங்க. ஏன்? அவர் மரித்தவர்களெல்லாம் உயிரோடு எழுப்புகிறவர். இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் அப்படின்றாங்க. எனக்கு இப்பொழுது நம்பிக்கை இல்லை, நம்பிக்கையற்றவளாக இருக்கிறேன்னு சொன்னாங்க. இல்லை அவர் இங்கே கூட்டிகிட்டு வரலாமா அப்படின்னாங்க. எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிற நேரத்தில் சுமித் விக்கில்ஸ்வர்த்தை அழைச்சிட்டு வரத்துக்கு போனாங்க. வரத்துக்குள்ளே இவங்கள் மரித்து போய்விட்டார்கள். மரித்தவுடன் நேராக அந்த சரீரத்தில், ஆவியின் சரீரத்தில் பரலோகத்துக்கு போனார். பரலோகத்துக்கு போனால் இயேசு சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். அந்த காட்சியை பார்த்தோன்னே பெரிய சந்தோஷம். அங்கே விதவிதமான இசைகள், இதுவரைக்கும் கேட்டிராத இசைகள், இதுவரையும் பார்த்திராத மகிமையான ஒளி, இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த நேரத்திலே இயேசு கை நீட்டுகிறார். நீ வந்த வழி பாரு, அந்த வழியை வந்த வந்த வழியாகவே நீ திரும்பி போ, என் மகன் கீழே ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னார். சுமித் விக்கில்ஸ்வர்த் எங்கே? மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்துக்கு அதிபதியாகிய சாத்தானை கடிந்து கொள்கிறேன் என்று சொன்னார். உடனடியாக அந்த மேரி அப்படியே கீழே இறங்கி வந்து அந்த ஆவியின் சரீரத்திலே வந்து இந்த ஜென்ம சரீரத்திலே உள்ளே போனார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மரணத்துக்கு அதிபதியாகிய சாத்தானை ஜெயித்தவர் இந்த மேரியினுடைய சரீரத்தையும் உயிரோடு எழுப்பினார். இன்றைக்கு உங்களையும் எந்தெந்த காரியத்திலே நீங்கள் மரித்து போயிருக்கிறீர்கள், உணர்வுள்ள இருதயம் இருந்தால் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் எல்லாவற்றையும் உங்கள் பிசினஸ், வியாபாரம், தொழில் எல்லாவற்றையும் கர்த்தர் உயிர்ப்பிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரமாய் எழுந்திருக்கும் என்று சொன்னது போல எங்கள் வாழ்க்கையை மறுரூபமாக்குகிற தேவன், எங்களுக்காக பாடுபட்டு மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தவர், இன்றைக்கும் உணர்வுள்ள இருதயத்தில் உள்ளவங்களுக்கு அந்த காவலில் உள்ள ஆவிகளுக்கு போய் பிரசங்கம் பண்ணீங்கப்பா. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, அவர்களுடைய குடும்பங்களை உயிர்ப்பீங்க. ஆவியானவரே அவர்களை வழி நடத்துங்க, அவர்கள் தேவைகளெல்லாம் சந்திங்க, அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.